தர்ப்பணம் அப்படின்னு சொன்னாலே பெண்களும் இதை செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். கண்டிப்பா சுமங்கலி பெண்கள் செய்யவே கூடாது. மனைவி இருக்காங்க, கணவன் இறந்துட்டா மனைவி கணவனுக்காக விரதம் இருக்கணும், மகன் தர்ப்பணம் கொடுக்கணும். இப்போ ஒருத்தவங்களுக்கு வாரிசு இல்ல, பெண் பிள்ளைகள் மட்டும் இருந்தா பெற்றோர் இறந்தப்பவே காரியங்கள் செய்யறாங்க இல்லையா, அப்பவும் ஒரு வருஷம் முடிஞ்சு திவசம் கொடுக்கும் போதும் இனி அவங்க அடுத்த பிறவி எடுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான கடன்களை எல்லாம் செஞ்சிருவாங்க. அப்பவே எல்லா கடனையும் முடிச்சிருவாங்கன்னு சொல்லப்படுது. கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க பெற்றோருக்காக பெண்கள் விரதம் இருந்து எள்ளும் தண்ணிய இறைச்சு பிண்டம் வைக்க கூடாதுன்னு நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால பெண்கள் அமாவாசை அன்னைக்கு கோவிலுக்கு போய் தன் பெற்றோர்களுக்காக சாமி கும்பிடலாம். கோவில் வாசல்ல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு பொட்டலமோ தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். விரதம் இருக்கக்கூடாது, ஆனா வீட்டுல அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சமைச்சு படையல் போட்டு சாமி கும்பிடலாம். இதுதான் பெண்கள் செய்ய வேண்டிய கடமை.